கும்பம் ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடைபெற இருக்குது. இந்த குரு பெயர்ச்சி கும்ப ராசியில பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும்னு பார்க்கலாம். கும்பம் ராசியில செவ்வாயினுடைய அவிட்டம் நட்சத்திரம் 3, 4 பாதங்கள், ராகுவினுடைய சதய நட்சத்திரம் 4 பாதங்களும், குரு பகவானுடைய பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்களும் இருக்குது. இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல்ல ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. அதாவது ஏழரை சனி நடுப்பகுதி, ராசிக்கு 12, ராசிக்கு 2ஆம் இடம், இந்த 3 இடங்கள்லையும் சனி வரும்போது ஏழரை சனி. இப்போ உங்களுக்கு இந்த 2024 சனி உங்க ராசியில இருப்பது ஏழரை சனியின் நடுப்பகுதி. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ல ராகு, 8ல கேது. இதுவரைக்கும் 3ஆம் இடம் மறைவு ஸ்தானத்துல இருந்த குரு பகவான் இப்போது 4ஆம் இடத்துல வரப்போகுது. ஒரு உத்தேசமா ஒரு வருட காலம் இந்த 4ஆம் இடம் ரிஷபராசியில இருந்துட்டு அதற்குரிய பலன்கள் தரப்போகுது. உங்களுக்கு அடிப்படையில பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு ஒரு யோகத்தை தர முடியாத அமைப்புல தான் இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா முதல்ல இந்த ஏழரை சனியை பற்றி பார்க்கலாம். இந்த ஏழரை சனி உங்க ராசியில சனி, சனியோட 3 பார்வைகள் 3, 7, 10, இந்த 3 பார்வைகளும் உங்க ராசிக்கு 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம். 7ஆம் இடம் என்பது 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், 7ஆம் இடம் களத்திரஸ்தானம், 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். அப்ப தொழில் ஸ்தானத்துல 10ல சனியோட பார்வைப்படும்போது கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தொழில சில பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும் கும்பராசியில பிறந்தவங்களுக்கு. அதுலயும் முக்கியமா யாருக்கு அதிகமான பிரச்சனை இருக்காங்கன்னா இந்த சனி உங்க பிறந்த ஜாதகத்துல யாருக்கெல்லாம் 8ஆம் இடம், 12, 4ஆம் இடம் இது போன்ற மோசமான பாதிப்புகள் அதிகம் தரக்கூடிய 8, 12, 4ஆம் இடம் இந்த இடங்கள்ல யார் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவர்களுக்கெல்லாம் சனி நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். தொழில்ல முக்கியமாக நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். 8, 12, 4 நீங்களே பார்த்துக்கலாம். உங்க ஜாதக கட்டத்தை எடுத்துக்கோங்க. இந்த சனி ராசிக்கு 8, 12, 4 இந்த 3 இடங்களும் இருந்தால் இந்த காலகட்டத்துல இந்த 4ஆம் இடத்துல சனி இந்த ஏழரை சனி நடக்கும்போது அல்லது அஷ்டம சனி நடக்கும்போது, அர்த்தாஷ்டம சனி நடக்கும்போது, இந்த சனி தசை நடக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி அமைப்பு உள்ளவர்களுக்கெல்லாம் நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். இப்பவும் அப்படிதான். இப்ப ராசியில சனி வருது. இந்த ராசியில சனி வரும்போது சனியோட பார்வை உங்க ராசிக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துல படும்போது தொழில் வளர்ச்சி அடையாது. தொழில் மந்த நிலையில இருக்கும். ஒரு நஷ்டத்தை நோக்கி போகக்கூடிய சூழ்நிலைகள் சில பேருக்கு ஏற்படும். அப்ப தொழில் ஒரு மந்த நிலையில ஒரு லாபத்தை நோக்கி போக முடியாம இருக்கும்போது அதன் மூலம் வருமானம் தடைபடும். அப்போ உங்களுக்கு ஒரு ரெகுலரா ஒரு மாசம் மாசம் ஒரு தொகை வந்துட்டு இருக்கு, நீங்க செய்யக்கூடிய தொழில் மூலமா வந்துட்டு இருக்குன்னா அந்த வருமானம் தடைபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பணம் கைக்கு வரலன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். குடும்பத்துல பிரச்சனை இருக்கும், மனசுல ஒரு பயம் பதட்டம் இருக்கும். எது என்ன செய்யணும்னு உங்களுக்கு ஒரு தோணாது, தைரியம் குறைஞ்சிரும், ஒரு நடுக்கம் மாதிரி. அடுத்து என்ன ஒரு அதாவது ஒரு ரெகுலராக ஒரு மாதம் மாதம் ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கு, ஒரு ஏதோ ஒரு தொழில் பண்ணுறீங்க, அதன் மூலமாக ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கு. அந்த வருமானம் வராமல் தடைப்பட்டு போச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்னு கூட தெரியாமல் ஒரு நடுக்கத்தோடு இருப்பீங்க, பயம் கலந்த உணர்வு இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ உங்களுக்கு ஏழரை சனி காலத்தில் இப்போ இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனி காலத்துல வந்து கல்யாணங்கள் எடுக்கக்கூடாது, சுபகாரியங்கள், வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்கக்கூடாது. வீடு கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடு சரியாக கடைசி வரையும் சரியாக கட்டி முடிக்க முடியாம பாதியிலே நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அடுத்தது சுப நிகழ்ச்சிகள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதுலேயும் நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். சொத்து வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக அது வில்லங்கம் ஏதாவது இருக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி நீங்க ஒரு சொத்தை விற்கணும்னு நினைச்சா கூட அது குறைந்த விலைக்கு தான் போகும், அந்த விற்பனை செய்யக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கும். ஆக எந்த ஒரு நல்ல செயல் செய்தாலும் அதில் வந்து நிறைய பிரச்சனைகளும் தடைகளும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ராகுவும் கேதுவும் 2ல 8ல இருக்குது. 2ல ராகு 8ல கேது. அப்ப ரெண்டாம் இடம் என்ன சொல்லக்கூடிய தனஸ்தானம். உங்களுக்கு நீங்க என்ன தொழில் செஞ்சாலும் சரி அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் அது எந்த ஒரு வழியிலையும் சரி உங்களுக்கு கையில பணம் வரணும்னா தாராளமாக பணம் வரணும். நீங்க பணத்துல எந்த ஒரு பெரிய கோடீஸ்வரனா இருக்கணும் அல்லது ஒரு லட்சாதிபதியா இருக்கணும், பொருளாதாரத்துல ஒரு நல்ல நிலையில நீங்க வாழணும் அப்படின்னா ரெண்டாம் இடம் ரொம்ப முக்கியம். அந்த ரெண்டுல வந்து ராகு உட்கார்ந்துருக்கு. கண்டிப்பாக பண பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பணம் யாருக்கும் கொடுக்கல் வாங்கல் பண்ணாதீங்க. நீங்க யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, அதே மாதிரி நீங்களும் கடன் வாங்காதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வாங்கின கடனை திருப்பி கொடுக்கவும் முடியாது, நீங்க கொடுத்த கடன் உங்களுக்கு வசூலாகாது. அதே மாதிரி இந்த தனஸ்தானம்னு சொல்லக்கூடியது வந்து வாக்கு சம்பந்தப்பட்ட, அதாவது நீங்க யார்கிட்டயாவது ஒரு தப்பான வார்த்தை பேசிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுல பிரச்சனை வருவதற்கான காரணம் இது அமைப்புகளும் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருந்த குரு இப்ப நாலாம் இடத்துல வருவது ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். தவிர இந்த நாலாம் இடமும் வந்து உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கணும்லாம் சொல்ல முடியாது. மூன்றாம் இடத்தை இதுக்கு முன்னாடி மூன்றாம் இடத்துல இருந்த குரு இப்ப நாலுல வருவது ஓரளவுக்கு பரவாயில்லை. அப்ப நாலாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுக்கு அம்மாவுடைய உடல் நலம், அதே மாதிரி வண்டி வாகனங்கள், சொத்து வாங்குவது, வீடு கட்டுறது, இதெல்லாமே இந்த நாலாம் இடம் தான். இப்ப நாலுல குரு இருந்தா அது என்ன செய்யும்னா அது வந்து ஒரு சுமாரான பலன்கள் தான் கொடுக்கும். அந்த நாலாம் இடத்து குருவின் பார்வை 5, 7, 9 3 பார்வைகளும் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல. எட்டாம் இடம் எது என்ன நிறைய பிரச்சனைகள் அடங்கி இருப்பதான் எட்டாம் இடம். நாலாம் இடமும் ஒரு யோகத்தை தர முடியாத ஒரு அமைப்பு. அப்ப கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பண விரயங்கள், நிறைய அலைச்சல்கள், நிறைய பிரச்சனைகள், எல்லாமே. ஏன்னா குருவின் பார்வை வந்து ஒரு சுபத்துவமான பார்வை கிடையாது. அது இருக்கிற இடம் வந்து 4ஆம் இடம், அது வந்து ஒரு சுபத்துவமான இடம் கிடையாது. ஒருவேளை வந்து அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த குரு நல்ல யோகமான அமைப்பில் வரான் 5ஆம் இடத்துல, அப்ப நிறைய யோகங்கள் கிடைக்கும். இந்த முறை வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல வரக்கூடிய குரு பகவானால் பெரிய யோகத்தை தர முடியாத ஒரு அமைப்பு. 8ஆம் இடத்துல குருவின் பார்வை இருக்கிறதுனால சில பேருக்கு இந்த குரு வந்து உங்க பிறந்த ஜாதகத்துல நல்ல யோகமான அமைப்புல இருந்தால் இப்போ வந்து சில பேருக்கு திடீர் யோகங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 8ஆம் இடம் வந்து திடீர் அதிர்ஷ்டத்தையும் குறிக்கும், நிறைய பிரச்சனைகளும் அடங்கி இருப்பதான் 8ஆம் இடம். திடீர் யோகத்தை தரக்கூடியதும் 8ஆம் இடம் தான். அப்ப இந்த குரு பகவான் பிறந்த ஜாதகத்துல நல்ல யோகமா யார் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவர்களுக்கெல்லாம் யோகமான தசையும் புத்தியும் யார் யாருக்கு நடக்குதோ அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல திடீர் ஒரு பண வரவு, திடீர் யோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. 10ல குருவின் பார்வை இருக்கு. அப்ப 10ஆம் இடத்துல 4ஆம் இடத்து குருவின் பார்வை 10ல படும்போது தொழில், அதே நேரத்துல வந்து இந்த சனியோட பார்வையும் 10ல இருக்குது. அப்ப சனியோட பார்வை வந்து நல்லா இருக்கு. இந்த அதிகமாக அந்த சனியோட அந்த பார்வை வந்து அதிகமாக உங்களுக்கு பலன் தருமா, குருவின் பார்வை அதிகமா பலன் தருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஏழரை சனியோடைய கொடூரமான அந்த சனியோட உக்கிர பார்வை தான் உங்களுக்கு அதிகமான பலன்களை கொடுக்கும். அப்ப சனியோட பார்வை 10ஆம் இடத்துல படும்போது, குருவின் பார்வையும் 10ஆம் இடத்துல படும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் வந்து பெரிய அளவுல கை கொடுக்காது. சில சில பிரச்சனைகள் இருந்துகிட்டு தான் இருக்கும். விரயஸ்தானத்திலே குருவின் பார்வை இருக்கும். 4ஆம் இடத்து குருவின் பார்வை விரயஸ்தானத்துல இருக்கு. அப்ப கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல விரயங்கள் கண்டிப்பாக உண்டு. விரயங்கள்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து 100% சுபத்துவமான நல்ல கிரகம், நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு கிரகம். அந்த கிரகத்தினுடைய பார்வை வந்து 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல படும்போது கண்டிப்பாக சுப விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்க குடும்பத்துல யாருக்காவது உங்களுக்கோ அல்லது வேற யாருக்கோ கல்யாணங்கள் ஏற்பட்டு நடத்தி அதன் மூலமாக உங்களுக்கு வந்து விரயங்கள் ஏற்படும். அல்லது ஒரு வீடு கட்டுவீங்க, உங்களுக்கு ஒரு ரொம்ப நாளா வீடு இல்லாம சொந்த வீடு இல்லாம இருப்பீங்க. எப்படியாவது ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சு ஒரு வீடு கட்டி அதன் மூலமாக கடன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது வேற ஏதாவது ஒரு நல்ல விஷயத்திற்காக பணத்தை செலவு பண்ணி உங்களை கடனாளி ஆக்குவதற்கான ஒரு கிரக அமைப்பு தான் இந்த குரு பெயர்ச்சி. இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் சொல்றது எல்லாமே 30% வரைக்கும் ஒரு பொது பலன்கள். உதாரணமா கும்பம் ராசியில பிறந்தவங்க ஒரு 100 கோடி பேர் உலகம் முழுவதும் இருப்பாங்க. 100 கோடி உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா கும்பராசிக்காரங்களுக்கும் இப்படித்தான் பலன்கள் இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்ப 4ல குரு வந்தா இப்படி இருக்கும், அல்லது ஏழரை சனி நடக்கும்போது அந்த சனியோட தாக்கத்தினால பிரச்சனைகள் இப்படி இப்படிதான் இருக்கும்னு தான் ஒரு ஒரு 30% பொது பலன்கள் தான் சொல்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் சரியான பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னா அவரவர் பிறந்த ஜாதகத்தை தான் பார்க்கணும். ஏன்னா இந்த குரு பகவான் உங்கள் பிறந்த ஜாதகத்தில் நல்ல யோகமான அமைப்பில் இருந்தால் இந்த நாளில் வரக்கூடிய குரு வந்து நிறைய யோகத்தையும் செய்யும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்கள் பிறந்த ஜாதகத்தில் கெட்டு போயிருக்குது, ஒரு சுபத்துவம் இல்லாமல் பலம் இல்லாமல் அப்படி இருக்குதுன்னா கண்டிப்பாக இந்த ஏழரை நடக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளும் வரும். அவரவர் பிறந்த ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி தான் இந்த கோச்சார கிரக பயிற்சிகள் பலன் கொடுக்கும். அப்போ உங்களுக்கு எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா, சொந்த வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்குதா, இதெல்லாம் உங்களுடைய தொழில் நல்லபடியாக அமையுமா, அல்லது எதிர்காலத்தில் உங்களுக்கு வந்து பொருளாதாரம் எப்படி இருக்கும், நீங்கள் நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள்கிட்ட வாழ முடியுமா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த கோச்சார பயிற்சிகளை மட்டும் வச்சு தெரிஞ்சுக்க முடியாது. அது உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். உங்களுக்கு யாருக்காவது உங்களுடைய வாழ்க்கையை பற்றி சரியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும்.